வணக்கம் வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய பயணத்தில் இன்றைக்கி ஏழாவது நாள் பயணம். இங்கே ஒரு மலைக்கு ட்ரெக்கிங் வந்திருக்கோம் வியட்நாமில். வியட்நாமில் Honoi சிட்டிலேருந்து இங்கிட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவலு. எப்படி இருக்கு பாருங்க மலை. இந்த மலையில் தான் ஏற போகிறோம். ஏரியா ரொம்ப அழகாக இருக்குங்க, நல்லா செட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய தாமரை குளம், ஆ குதிரை. இந்த மலையில் ட்ரெக்கிங் பண்ணுறதுக்கு டிக்கெட் வந்து ஒரு லட்சம் டான் வாங்கியாச்சு, டிக்கெட் வாங்கியாச்சு. வாங்க மேலே போய் பார்ப்போம். ஏன்னா வியூ பாயிண்ட் பார்க்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த டிக்கெட்டு. ஒவ்வொரு ஏரியாவும் செதுக்கியிருக்கானுங்க.
ஆனால் நைட்டு மாற்றலைன்னா வழியே கிடையாது. நேற்று அந்த பொம்பளைட்ட மாற்றிருக்கேன்.
தாய்லாந்தில் இப்படி தான் ஒரு புலிக்கொகைன்னு ஒரு மலை ஏறணும், நாக்கு தள்ளிடுச்சு. வாங்க இதையும் ட்ரை பண்ணுவோம்.
ஆ
சரி வாங்க சேர்ந்து போவோம் அப்படின்ட்டு போய் நின்று போகலாம்.
ஆ அப்படியே தனியாக பொம்பளைக்கு இவ்வளோ தைரியம் வந்து தமிழ்நாட்டு பொம்பளைக்கு.
ஓ மலை ஏற போகிறோம். Starting point.
Hi.
ஆ மலையில் போய் பார்ப்போம்.
The mountain right there.
Yeah,
So I told with everyone, the left hand side is
oh cave, tiger cave.
straight to the middle. You can see two sides. Middle of the mountain, you can see two sides.
I see. You know, so a lot of like uh, uh, Western guy come to Hanoi to work like uh, in
Het leek hem of het gewaardeerd wordt, maar en ik denk van jou ook. Hij moet wel hier zo lopen, anders heeft hij al die uren.
பா, நல்லா செங்குத்தாக ஏறுது, பார்க்க அழகாக இருக்குது, மூச்சு வாங்குது. நம்மளும் அவ்வளோ நேரமாக வலிக்காத மாதிரியே நடிக்கிறது. எப்பப்பா மூச்சு வாங்குது. கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போகலாமே.
ரைட்டு, அப்படியே என்ன எடுங்க.
ஆ மூச்சு வாங்குதில்ல உங்களுக்கு? வாங்கல?
అది కాదు, ఇక్కడికి రా, నాకు ఫోటో తీద్దాం.
இந்த சைடு ஒரு மலை, அந்த சைடு ஒரு மலை, ரெண்டு மலை ஏறணும். ஏறுவோம், ஒவ்வொரு மலையாக ஏறுவோம். வாங்க வாங்க வாங்க. ட்ரெக்கிங் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. ஒரு ஆறு ஏழு நாள் சும்மாவே உட்காந்துருந்தோம். இன்னைக்கு உடம்ப போட்டு வருத்துது.
வருத்துது.
ஆமாம்,
ஆ, உடம்புல உள்ள வேர்வையெல்லாம் பிச்சுட்டு வெளியில் வருதா?
கழிவு வேர்வை இல்லை, கழிவு தான் வெளியே போகுது.
சூப்பர் ட்ரெக்கிங்கில் ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
மலை ஏறுவோமா? வாங்க.
Dad, it's better here.
ஓ,
இந்தாங்க தருண், அங்கேருந்து அந்த இந்த வியூ எடுங்க. திரும்ப அப்படியே உங்க இதெல்லாம்
Qué guapo eso, ¿eh?
சூப்பராக இருக்கா மவுண்டன் வியூ.
Joder, qué calor.
அந்த சைடு ஒரு மலை, இங்கிட்ட ஒரு மலை, ரெண்டு மலையும் ஏறணும். சூப்பராக இருக்கு பாருங்க.
Uah, si está mejor este lado, ¿Dónde?
ஓ, போட்டிங்.
Sí, pasa airecito aquí. A ver. ¿Ah, sí? Un poco. Ah, sí. Oh, qué bien. ¿Qué pasó? Qué bonito. ¿Has hecho fotitos? Ese lago es muy bonito, ¿eh? Sí, es más bonito ese. Ah, sí.
வாங்க ஏற போகலாம்.
பண்ணுங்க, எதுவும் பேசாத. நாலஞ்சு பொம்பளை பிள்ளைகளோட பிறந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணுங்க. சிங்கிள் பிள்ளையா இருக்க வேண்டாம். ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்குன்னா அது வளர்ந்து வரும்போது அவங்க அவங்களெல்லாம் பார்த்து வரும்.
Thế hai người hợp nhau đấy. Hay là em thích mạnh rồi không thích anh nữa đúng không?
கொஞ்சம் ஒன்றுனாலும் வீட்டுக்கு போய் கால் வலிக்குன்னா கால் அமுக்கி விடாதீங்க, முதுகு வலிக்குன்னா முதுகு அமுக்கி விடாதீங்க. நானா வேலை பார்க்குறதுலாம் பணம் மட்டும்தான் கிடைக்கும், எல்லாத்தையும் குறை சொல்லுங்க.
Vớ vẩn. Nghèo lắm.
பணம் வேணும்னா ஒர்க்கிங் பண்ணுவாங்க. எனக்கு எது வேண்டாம், பணம் தான் வேணும். அதுவும் வந்து டிமாண்ட் பண்ணும். நீ எவ்வளோ பண்ணுற, நான் எவ்வளோ பண்ண, பேச ரொம்ப பேசுங்க. இவ்வளோ பண்ணுங்கலாம் ரொம்ப ஒஸ்ட்டு பண்ணுங்க.
Hàng gì? Chưa.
கடைசி வரை சொல்கிறேன், நல்ல இடம்
Chấm chấm sau ba số chấm nhiều quá không thể đủ không ở nhà luôn.
Thôi thôi, xin anh xin anh xin. Cô cứ chém gió cô đoán giả nó không?
Joaquín.
மலை மேலே ஒரு டிராகன் இருக்குது, அதை பார்க்கறதுக்காக போகிறோம். பார்த்துட்டு வரேன்.
Joaquín.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மேக வண்ண கூந்தலோ. ஆ, தெரியுதா?
தெரியுது, குனிஞ்சு காட்டுங்க.
தெரியுதா? பாருங்க. போப்பா.
நான் அப்படியே கொண்டாங்க அந்த ஸ்டிக்கை
கையில் கொண்டு போயிடுறீங்களா?
ம் ஹபா, சரியான ட்ரெக்கிங்க. மேலே ஏறி இறங்குறது கல்லெல்லாம் வேறு கூறு கூறாக இருக்குது. எங்கே கால் வைக்கிறதுனே தெரியல. ஏப்பா ஆஞ்சநேயா, ஆ ஏறிட்டோம்ல, விட்டுருவோமா? ஏப்பா ஓ, இங்கேருந்து வருது டிராகன். எவ்வளோ பெரிய டிராகன் பாருங்க. ம் ம் About town. Help.
Thank you.
Yeah. Very, very slow. Yeah.
There first.
Yeah. இந்த டிராகனை பார்க்க தான் அந்த மலை மேலே இவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்க மக்கள். சூப்பராக இருக்குல்ல? சரியான ட்ரெக்கிங்க. ஓ,
Thank you.
No problem. You okay?
சரிப்பா. ஓ, டிராகன்.
யாருங்க இது மேலே?
மேலே ஆள் நிற்குதுங்க, எங்கே ஏறுறது?
Here, you can hold.
Wow.
Can I hold your camera?
Yeah. You come down now?
I come down.
Yeah, welcome.
Grande brother.
Yeah.
கூப்பிடவா திருப்பவா?
மலை உச்சிக்கு வந்தாச்சு. கீழே போட்டிங்கு, கீழே இறங்கி போய் நம்ம போட்டிங் போகணும். சுற்றிலும் எவ்வளோ மலைகள் இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பர் பிளேஸுங்க. அழகை ரசிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இங்கே வாங்கப்பா. இது மேலே ஏறணும், பாறையை பிடிச்சி மேலே ஏறினா ட்ரெக்கிங். மேலே ட்ராகன் இருக்குங்க பொம்மை, வாங்க போய் பாருங்கம்மா. கல்லெல்லாம் கூறு கூறாக இருக்குங்க. ஏப்பாப்பா, வெற்றிகரமாக ஏறியாச்சு. சூப்பர். ஓ, எவ்வளோ கஷ்டப்பட்டு இறங்குறாங்க பாருங்க.
வா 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 வா.
C'est moins haut et euh, c'est plus.
அப்பா இறங்க ஆரம்பிச்சாச்சு. ஆனால் இறங்கும்போது ரொம்ப கவனங்க, கீழே தள்ளுது. படி மட்டமாக இல்லை, அப்படியே ரொம்ப சரிவாக இருக்குது. கால் வேறு வழுக்குது. நம்ம ஊரெலாம் தோற்று போயிடுங்க, வெயில் அப்படி அடிக்குது. உடம்புல உள்ள தண்ணியெல்லாம் பிச்சுக்கிட்டு வெளியில் வந்துருச்சு. நல்லா இறங்கும்போது ரொம்ப கவனம். ஓ ஏப்பா
Ay parang naay mga kuyog uyabhan kay napay gunit og kamot. Gani na kay magunitan ron.
தோட்டையெல்லாம் செம்ம பிடி பிடிக்குதுப்பா. ஓ ஆ சக் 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 கட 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 கடன்னு ஓடிடலாம். ம் ஆ ஏறத்துக்கும் இறங்குறதுக்கும் எப்படின்னு இருக்குது வித்தியாசம்?
இறங்கும் போதும் கஷ்டமாக இருக்குது, ஏறும் போதும் கஷ்டமாக இருக்குது.
ரெண்டு பேரும் கஷ்டமாக தான் இருக்குது.
இருக்கு என்ன இல்லை
ஏன் ஏன் என்னை கொல்ற அப்படிங்கிறீங்களா?
கொல்லலை, ஆனால் ஏறியாச்சு, இறங்கி தானே ஆகணும், வழி இல்லை.
இறங்கி தான் அவனுக்கு வேறு வழி இல்லை.
இப்போ நீங்கள் என்ன பாராசூட்லையா கொண்டு போவீங்க?
ம் ம் கால் பயங்கரமாக இறங்கும்போது வழுக்குதுல்ல, தள்ளுது, முட்டி செம்ம போடு போடுது, தொடை ரொம்ப இறுகி போகுது,
முட்டி சக்கடி உள்ளே இருக்க கழிவெல்லாம் வெளியே வருதுங்க.
வெளியில் வருது. அது நல்ல விஷயந்தான், இருந்தாலும் வலிக்குதே. இன்னைக்கு லஞ்சு என்னென்ன இருக்குது பாருங்கள். நம்ம செக்ஷன் எவ்வளோ தான் வெஜ்ஜு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம். மலை ஏறிட்டு வந்தது பயங்கர டயர்டு. எல்லோரும் சாப்பாட்டுக்குள்ளே பூந்து ஒரு கட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. லஞ்சு இன்னைக்கு.